ஹே ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம திருக்குறள்ல இருக்கிற ஒரு ஒரு குறளையுமே அலசி ஆராய போறோம். அதாவது திருக்குறள்ல பல ரகசியங்கள் மறைவாவே இருக்கு. அதை யாரும் நமக்கு வெளிப்படுத்தவே இல்லை. அப்படி மறைவா இருக்கிற எல்லா ரகசியத்தையுமே நாம இந்த வீடியோல பப்ளிக்கா ஓப்பனா சொல்ல போறோம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்மீகத்துல எவ்வளோ குழப்பம். நடராஜர் சொல்றாங்க, சிவலிங்கம் சொல்றாங்க, சிவன்னு சொல்றாங்க, பிரம்மா சொல்றாங்க, விஷ்ணு சொல்றாங்க, புத்தர், ஜீசஸ், அல்லா, இது பத்தாததுக்கு குலதெய்வம்னு சொல்லி நிறைய கடவுள்களை சொல்லிட்டே போறாங்க. இதுல எதுதான் உண்மை, எதை தான் நம்ம ஏத்துக்கணும்? நம்ம முன்னாடி ஆயிரம் வழி இருந்தாலும் ஒரே ஒரு வழிதான் உண்மையான மார்க்கம். அந்த உண்மையான மார்க்கத்தை தான் நான் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட போறேன். எல்லா விஷயத்தையுமே நம்ம கிட்ட மறைப்பொருளா மறைத்து மறைத்து வச்சுட்டாங்க. நம்ம கிட்ட எதையுமே வெளிப்படுத்தல. ஆனா நம்ம வழிதான் சிதம்பரம் ராமலிங்கத்தோட வழியாச்சே. அதனால நமக்கு எதையுமே மறைச்சு வைக்கிற பழக்கம் கிடையாது. எல்லா ரகசியமும் எல்லாருக்குமே தெரியணும். எல்லா ரகசியமுமே ஒரு கதவுக்கு பின்னாடி தான் மறைஞ்சிருக்கும். அந்த கதவு நம்ம முன்னாடி இருக்கு. ஆனா அதுக்கான சாவி எங்க இருக்குன்னு தெரியுமா? சாவியா? அதை எங்க தேடணும்னு தெரியுமா? உலகத்தோட எந்த மூலையில இருக்கோம் அப்படின்னு நீங்க யோசிக்கவும் வேணாம், தேடவும் வேணாம். ஏன்னா அந்த சாவி நம்ம கையிலேயே இருக்கு. அதுதான் தோ திருக்குறள். இந்த புக்ல நமக்கு தேவையான எல்லா ரகசியமுமே பொதிஞ்சு கிடக்கு. ஆனா அதை வெளிப்படையா சொல்லதான் யாருமே இல்லை. இந்த திருவள்ளுவர் இருக்கார்ல, அவர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அவருக்கு தெரிஞ்ச எல்லா ரகசியத்தையுமே இதுல மறைச்சுதான் எழுதியிருக்காரு. அதை படிக்கிறவங்களோட அருளை பொறுத்து தான் அது வெளிப்படுற மாதிரி என்கோட் பண்ணியிருக்காரு. பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருந்திருக்காரு. ஆனா நாம ஒன்றும் அவருக்கு குறைஞ்சவங்க கிடையாது. ஏன்னா அவரோட வழியில தான் நாமளும் வந்தோம். அண்ட் அவரோட பேரம்பேத்தின்னே சொல்லலாம். அப்படி இருக்கப்போ அவர் என்கோட் பண்ண எல்லா சீக்ரெட் மெசேஜஸுமே டீகோட் பண்ணக்கூடிய டேலண்ட் நம்மகிட்டயும் இருக்குன்னு நாம அவருக்கு ப்ரூவ் பண்ணோம். Are you ready? தயாரா இருக்கீங்களா? வாங்க நாம டீகோட் பண்ணலாம். திருக்குறள்ல முதல் குறளை நாம எடுத்துக்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுதான் அவர் எழுதியிருக்கிற முதல் குறள். நாம பார்த்தோம்னா புலவர்களுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ட்ரெடிஷன் இருக்கு. அது என்னன்னா, அவங்க எடுத்து எழுதுற முதல் பாடலோட முதல் வரி அல்லது முதல் எழுத்து வந்து ரொம்பவே முக்கியமானதா இருக்கும். அதுல கண்டிப்பா ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். சரி, அந்த குறளுக்கு என்ன உரை எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எழுத்துக்கள் எல்லாம் அகரமாகிய எழுத்தை தமக்கு முதலாக உடையன, அவ்வண்ணமே உலகம் ஆதியாகிய பகவனை தனக்கு முதலாக உடைத்து. சரி, ஓகே, அடுத்த உரை பார்க்கலாம். அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதி பகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. இதுல எல்லாம் என்ன சொல்ல வராங்க? ஆ அப்படிங்கிற எழுத்து தான் எல்லா எழுத்துக்களுக்கும் முதன்மை. அதே மாதிரி ஆதி பகவன் ஆகிய கடவுள் தான் உலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் முதன்மை அப்படின்னு சொல்றாங்க. அதான் உரையிலே எல்லாம் விளக்கிட்டாங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அங்கதான் இருக்கு ட்விஸ்ட். அந்த உரையில தெளிவான விளக்கம் எதுவுமே கொடுக்கப்படல. அந்த குறள்ல என்ன கருத்து கொடுத்திருந்தாங்கன்னு பாத்தீங்களா?
அகரம்ன்ற ஆதா எல்லா எழுத்துக்களுக்கும் முதன்மையா, இது எல்லாருக்குமே தெரியுமே. அது மாதிரி கடவுள் தான் நம்ம எல்லாருக்கும் முதன்மை அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிம்பிளா எழுதியிருக்காங்க. இவ்வளோ சிம்பிளா எழுதுறதுக்கு திருவள்ளுவர் தேவையே இல்லை. ஒரு சாதாரண ஸ்கூல் கிட்ட கூட அதை எழுதிட்டு போயிடும். அப்புறம் எதுக்கு அவருக்கு பொய்யா மொழி புலவர், தெய்வ புலவர் அப்படின்லாம் டைட்டில் கொடுத்தாங்க? இந்த குழப்பத்துக்கு நம்ம இன்னொரு முக்கியமான புலவரோட உரை தான் பார்க்க போறோம். அவர் தான் பரிமேலழகர். நான் இவர் நம்ம வாழ்ந்த காலத்துக்கு ரொம்ப காலம் முன்னாடி வாழ்ந்திருக்காரு. ஸோ திருவள்ளுவரோட குறளை கொஞ்சம் இவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதியிருப்பாருன்னு நாம நம்பலாம். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எழுத்து எல்லாம் அகர முதல, எழுத்துக்கள் எல்லாம் அகரமாகிய முதலை உடையன, உலகு ஆதிபகவன் முதற்று. இவரும் இதே மாதிரி தான் சுத்தி வளைச்சு எழுதியிருக்காரு. ஏன்னா இவரோட உரையை ரெஃபரன்ஸா வச்சுதான் நம்ம முன்னாடி பார்த்த கவிஞர்கள் இல்ல புலவர்களும் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. பரிமேலழகரோட உரையே தப்புன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு என்ன கேட்பீங்க. கண்டிப்பா நான் அதை சொல்லலை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சிதம்பரம் ராமலிங்கம் ஆகிய வள்ளல் பெருமான் தான் இவர் திருக்குறளுக்கு எழுதின உரையை விட வள்ளல் பெருமான் திருவள்ளுவர் எழுதின திருக்குறளுக்கு அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. நான் வந்து ஆரிஜின் ஆஃப் யூனிவர்ஸ், அதாவது பிக் பேங்க்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, பிரம்மம்னா என்ன, பிரபஞ்சத்தோட தொடக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி தத்துவங்கள் பற்றியும் வீடியோ போட்டிருப்பேன். அதில் சிவ தத்துவம்னா என்ன, சக்தி தத்துவம்னா என்ன, ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல்னா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ட் ரொம்ப நேரத்துக்கான வீடியோ போட்டிருப்பேன், ஒரு ஆறு ஏழு நிமிஷம். ஆனால் திருவள்ளுவர் ஞானம் பெற்ற ஒரே காரணத்தினால ஏழே வார்த்தைகள்ல இவ்வளத்தையும் சொல்லிட்டாரு. இதான் தெல்ல தெளிந்தவர்களுக்கும் சிற்றறிவு இருக்கவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். சரி, நம்ம திருவள்ளுவர் உண்மையிலேயே பிக் பேங் பத்தியும் ஆரிஜின் ஆஃப் யூனிவர்ஸ் பத்தியும் இந்த முதல் குறள்லே சொல்லியிருக்காருன்னா ஆமா, அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். குறளை எடுத்துக்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதை எழுத்தெல்லாம் அகர முதல அப்படின்னு எழுதலாம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா எல்லா எழுத்துக்களுக்கும் அகரமாகிய ஆதா முதல் அப்படின்னு சொல்ல வராரு. இந்த உலகம் முழுவதும் பல மொழிகள் பேசப்படுது. அப்படி இருக்கப்போ எல்லா மொழிகளுக்கும் ஆவாகிய அகரம் தான் முதல் எழுத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, எல்லா மொழிகளுக்கும் அகரம் முதல் எழுத்தா இருக்கிறது இல்ல அப்படின்னு திருவள்ளுவர் தப்பா சொல்லியிருக்காரா? இல்லையே, அவர் தான் பொய்யா மொழி புலவராச்சே, அவர் எப்படி தப்பா சொல்வார்? எல்லா எழுத்துக்களுக்கும் அகரம் முதன்மையானது அப்படின்னு அவர் மொழிக்கு மட்டும் சொல்லல, அவரு எல்லா எழுத்துக்களுக்கும் உரிய அந்த சத்தம் தோன்றியது அகரத்துல இருந்து தான் அப்படின்னு சொல்றாரு. அதிர்வுகள்ல இருந்து தான் சத்தம் உருவாகுது. அதாவது அதிர்வுகள் நம்ம காதுக்கு கேட்கிற டெசிபலுக்கு வரதையே நாம சத்தம் அப்படின்னு சொல்றோம். அந்த சத்தம் தோன்றதுக்கு முன்னாடி அதிர்வுகள் தான் இருக்கும். இந்த அதிர்வுகள் எதுல இருந்து தோன்றி எதனால தோன்றி இருக்கும்? அதுக்கு முதல்ல நாம எப்படி பேசுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம எண்ணத்தை பகிர்ந்துக்கிறத தான் நம்ம மொழி அப்படின்னு சொல்றோம். அதை சத்தம் மூலமா தான் நம்ம பகிர்ந்துக்கிறோம். சரி, நமக்கு எண்ணங்கள் வருது, இந்த எண்ணங்கள் எப்படி மொழியா மாறுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானோட பிறப்பின் ரகசியம்ங்கிற வீடியோல நான் ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்பேன். நம்ம மூலாதாரத்துல சப்டில் லைட் இருக்குன்னு, அதாவது சூக்கும ஒளி இருக்கு அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க. ஒளி, அதாவது சவுண்ட் வேவ்ஸை நம்ம செறிவூட்டிக்கிட்டே போனோம்னா அது வந்து லைட்டா மாறும், அதாவது ஒளி அலைகளா மாறும். இது எல்லாமே சூக்கும ஒளியா தான் இருக்கும். இதை தான் நம்ம பரவிந்து அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்த நம்ம ஓம்காரம் தத்துவம் வச்சியும் விளக்கலாம். ஆனா நான் அவ்வளோ டெப்தா போக போறதில்ல. இப்போ எல்லாருக்கும் புரியுற மாதிரி கொஞ்சம் மேலோட்டமா எளிமையாவே சொல்ல போறேன். மூலாதாரத்துல இருக்கிற இந்த சப்டில் லைட்டை தான் நாம சூக்கும வாக்கு அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு எண்ணங்கள் தோன்றி நாம பேசணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனேயே அந்த சப்டில் லைட்டானது சூக்கும வாக்கா உருவாக ஆரம்பிக்கும். அதாவது ஒரு மைல்டு வைப்ரேஷன் தொடங்க ஆரம்பிக்கும். இந்த சப்டில் லைட் தொப்புள் கிட்ட வரப்போ சூக்கும ஒளியா மாறும், அதாவது சப்டில் சவுண்டா மாறும். அடுத்து இது நடு நெஞ்சுக்கு வரும். அந்த இடத்துல நம்மால அந்த ஓசையை உணர முடியும். இந்த இடத்துல தான் மொழிக்குரிய அச்சரங்கள் எல்லாமே பிரிய ஆரம்பிக்கும். ஆனா இது எல்லாமே சூக்கும நிலையில தான் இருக்கும். மூலாதாரத்தை கம்பேர் பண்றப்போ கொஞ்சம் தடிமனா தான் இருக்கும். ஆனா நம்ம பேசுற சத்தத்தை விட இது சூக்குமமா தான் இருக்கும். சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா எல்லாமே ரொம்ப குவாண்டம் லெவல்ல நடந்துட்டு இருக்கும். நம்ம ஃபிசிக்கலாக பேசுகிற சத்தம் எல்லாமே கொஞ்சம் ஃபிசிக்கல் லெவல்ல வந்திருக்கும். அடுத்ததா இந்த ஒளி வந்து தொண்டைக்கு வரும். இதை வந்து வைகறை வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் இந்த ஒலிக்கு தூள வடிவம் கிடைக்கும், அதாவது ஒரு ஃபிசிக்கல் ஷேப் வந்து கிடைக்கும். அப்படி சொன்ன உடனே நாம வந்து நம்ம ஃபிசிக்கலா பேசுற அந்த சத்தம் தான் அங்கேயே உருவாயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேணாம். மூலாதாரத்தை கம்பேர் பண்றப்போ ஃபிசிக்கல் தான், ஆனா அது வந்து சூக்குமமா தான் இருக்கும் நம்ம பேசுற சத்தத்துக்கு. அதாவது குவாண்டம் லெவல்ல தான் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அங்கிருந்து அதை நம்ம வாய்க்கு வரும். அதாவது நம்ம பேசுற சத்தமா அது வெளியில கன்வெர்ட் ஆகி எல்லாருக்கும் போய் சேரும். அதை நம்ம இயர் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்மளோட பிரெயினுக்கு சென்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத ப்ராசஸ் பண்ணி நம்மள நமக்கு உணர வைக்கும். ஒரு சத்தம் உருவாகணும்னா அந்த இடத்துல ஃப்ரிக்ஷன் இருக்கணும். அதாவது ரெண்டு பொருள் உராயினும், அப்படி உரசும் போது சத்தம் உருவாகும். ஆனா மூலாதாரத்துல எந்த ஃப்ரிக்ஷனுமே இல்லாம அந்த வைப்ரேஷன் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் டிவைன் சோர்ஸ் தான். அந்த பரவிந்து தான் இதுக்கு காரணம். பரவிந்து வேற எதுவுமே இல்லை, சிவத்திலிருந்து தோன்றின சக்தி தத்துவம் தான். இந்த ரெண்டாவது தத்துவம் தான், அதுல இருந்து தான் பரவிந்துவும் உருவாகி இருக்கு. நம்ம மாடர்ன் சயின்ஸ்ல என்ன சொல்வாங்கன்னா, ஓக்கல் கார்ட்ல இருந்து ஏர் பாஸ் ஆகுறப்போ அந்த இடத்துல வைப்ரேஷன் கிரியேட் ஆகி அது சவுண்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நம்ம வாயிலிருந்து வெளில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஃபிசிக்கல் பாடியிலேருந்து தான் ஃபிசிக்கலாக தான் இந்த சயின்ஸை உருவாக்கியிருக்காங்க.
ஆனா நம்ம திருவள்ளுவர் மட்டும் நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்டில் லெவல்ல, சப்டில்னா குவாண்டம் லெவலுக்கும் முன்னாடி இருந்த சயின்ஸை அப்படியே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஓகே, இதுக்கும் அகரத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அமைதியா இருப்போம். ஆனா நம்ம அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் நம்ம வாயை திறக்கிறப்போ வெளிவர முதல் சத்தம் அகரமா தான் இருக்கும். நாம அமைதி நிலையில இருந்துட்டு என்ன பேசணும்னு நினைச்சு வாய் திறந்தாலும் சரி, அகரம் தான் முதல்ல நமக்கு வரும். அதாவது எல்லா சத்தங்களுக்கும் அகரம் தான் காரணம், அகரம் தான் மூலம், அகரம் தான் முதன்மை. இவர் இதை பிசிக்கல் ஃபார்ம்ல சொல்லல, ரொம்ப குவாண்டம் லெவல்ல சொல்றாரு. குவாண்டம் லெவல்லையே அகரம் தான் முதல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அகரத்துக்கு உண்டான வைப்ரேஷன் தான் முத முதல்ல உருவாகி இருக்கு. அதைத்தான் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைப்ரேஷன்ல இருந்து தான் மற்ற எல்லா எழுத்துக்களும் பிறந்திருக்கு. அதாவது காம்பினேஷன் ஆஃப் அகரம் தான் மற்ற எழுத்துக்கள் எல்லாமே. சரி, இதுக்கும் கிரியேஷன் ஆஃப் யூனிவர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நம்ம அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துலயும் இருக்கு. நம்ம உடம்புல என்ன இருக்கோ அதுதான் யூனிவர்ஸ்லயும் இருக்கு. ஸோ நம்மளோட உடம்புல எப்படி நாத விந்துல இருந்து எல்லாமே தோன்றுச்சோ அப்படித்தான் ஆரம்ப காலத்துல அகரத்துல இருந்து எல்லாமே தோன்றியது. இது எப்படின்னா, இறைவனுக்கு இந்த உலகத்தை எல்லாம் படைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாச்சு. அவரோட ஞான சக்தியில இருந்து தான் அவரு எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அதாவது அந்த எண்ணம் தான் இந்த உலகம் உருவாக காரணம். அந்த எண்ணம் உருவாக்குறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதை நான் வேற ஒரு வீடியோல சொல்றேன். அந்த எண்ணத்துல இருந்து தான் குவாண்டம் லெவல்ல அகரம் வந்து உருவாகுது. இந்த அகரத்துல இருந்து உகரம் வந்து உருவாகுது. அதாவது சக்தி தத்துவம் சொல்லலாம். இந்த அகரமும் உகரமும் சேர்றப்போ ஓம்காரம் தத்துவம் பிறக்குது. அதாவது லிங்க தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இதுல இருந்து ஒரு அதிர்வுகள், அதாவது வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகுது. இந்த வைப்ரேஷன்ஸ் தான் சத்தமா மாறுது. இந்த சத்தம் தான் வார்த்தைகளா உருமாறுது. இறைவனோட வார்த்தைகள் தான் இந்த பிரபஞ்சமா உருமாறி இருக்கு. இதை சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா பழங்காலத்துல சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது அப்படியே நடந்துரும். ஒரு பொருள் உருவாகணும்னு நினைச்சு அந்த பொருளோட பேரு சொன்னாங்கன்னா அப்படியே உருவாகிடும் நம்ம பார்த்திருப்போம். இவங்களாலே பண்ண முடியிறப்போ இறைவனோட வாக்கு தான் பிரபஞ்சமா உருவாகியிருக்கு. அகரம்ங்கிற சத்தம் தோன்றியப்போ அதுல இருந்து பலவிதமான சத்தங்கள் வெளிப்பட்டதா சொல்றாங்க. இந்த ப்ராசஸை பேசிக்கா வச்சு தான் தமிழ் மொழியையும் தமிழ் மொழிக்கான இலக்கணத்தையும் உருவாக்கியிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், உயிரெழுத்துல முதல் எழுத்து அகரம், மெய்யெழுத்துக்கள், இது இரண்டும் இணையும் போது உயிர்மெய் எழுத்துக்களா கிடைக்கும். இது இல்லாம ஆயுத எழுத்தும் இருக்கும். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் நியூட்ரல், இது மூணும் சேர்ந்தது தான் அந்த அக்கண்ணாவா போட்டிருப்பாங்க. இதை எல்லாத்தையும் சும்மா கேட்டு வச்சுக்கோங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். இதைத்தான் கிறிஸ்டியானிட்டியில in the beginning there was a word and the word was God அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த உலகமாகிய பிரபஞ்சம் அகரத்திலிருந்து தான் உருவாகியிருக்கு. அந்த அகரமே ஆதி பகவானாகிய இறைவன் கிட்ட இருந்து தான் உருவாகியிருக்கு. அதை சொல்றது விதமாக தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு ரெண்டே அடியில ஏழு வார்த்தைகள் பயன்படுத்தி சொல்லியிருப்பாரு. இந்த என்டையர் கிரியேஷனோட ஹிஸ்டரியவே ரெண்டே அடியில சொல்லியிருப்பார். இதனால தான் அவர் தெய்வ புலவர். உங்களுக்கு புரிஞ்சதா? இதையே எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இன்னும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ கேட்குறவங்க இது மட்டும் கேளுங்க. ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறப்போ உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக புரியும். ஸோ நான் மீதியெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே.